கோவை மாநகராட்சியில் 5.86 லட்சம் வரி விதிப்பு கட்டிடங்கள் உள்ளன. ஏப்ரல், செப்டம்பர், அக்டோபர், மார்ச் என 6 மாதங்களுக்கு ஒருமுறை சொத்து வரி வசூலிக்கப்படுகிறது. இதில் 7% நூலக வரியாக பெறப்படுகிறது. இத்தொகை நூலகத்துறைக்கு மாநகராட்சியிலிருந்து வழங்கப்படும் நூலகங்களை மேம்படுத்துவது, தேவையான புத்தகங்கள் வாங்குவது, உட்கட்டமைப்பு வசதி செய்வது உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்வது வழக்கம். இவ்வகையில் 2021 முதல் 2024 வரையிலான 4 ஆண்டுகளில் 82 கோடியே 55 லட்சத்து 31,912 ரூபாய் நூலகம் வழியாக கோவை மக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்டுள்ளது. இத்தொகையில் இதுவரை 19,32,301 ரூபாய் மட்டும் நூலகத்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் 63 கோடியே 54 லட்சத்து 99,611 ரூபாய் செலுத்தாமல் மாநகராட்சி நிர்வாகம் நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த தகவல் முன்னாள் கவுன்சிலர் கிருஷ்ணசாமி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் கேட்டதில் மாநகராட்சி கணக்கு பிரிவு உதவி கமிஷன் கொடுத்த பதில் மூலமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. மாநகராட்சி அதிகாரியிடம் விசாரித்த போது சொத்து வரியில் பெறப்படும் நூலக வரியை நிறுத்தி வைக்க நகராட்சிகளின் நிர்வாக இயக்குநர் அலுவலகத்திலிருந்து அறிவுறுத்தப்பட்டது. இதனால் நிதி வழங்கப்படவில்லை என்றார். பொதுமக்களிடமிருந்து நூலக வரியாக வசூலித்து அதை சம்பந்தப்பட்ட துறைக்கு வழங்காமல் நிறுத்தி வைத்திருப்பதோ அல்லது வேறு உபயோகத்துக்கு பயன்படுத்துவது மோசடி செய்வதற்கு சமம். எனவே நூலகத்துறைக்கு நிலுவைத் தொகையை விரைந்து அனுப்ப வேண்டும் அல்லது பொதுமக்களிடம் சொத்து வரியில் 7% நூலக வரி வசூலிப்பதை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்துள்ளது.
கோவை மாநகராட்சியை பொறுத்தளவிலே சொத்து வரியோடு நூலக வரியாக கடந்த 4 ஆண்டுகளில் 83 கோடி 55 லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. வசூல் செய்த பணத்தில் கோவை மாநகராட்சியில் உள்ள 100 வட்டங்களிலும் ஒரு வட்டங்களிலும் கூட ஒரு நூலகம் கூட அமைக்கப்படவில்லை. அதேபோல் மாநகராட்சி பள்ளியிலும் கூட நூலகம் இந்த நூலக வரியின் மூலமாக அமைக்கலாம், அதுவும் செய்யவில்லை. ஏறத்தாழ 83 கோடி ரூபாயில் 19 கோடி ரூபாய் நூலக கோவை மாவட்ட நூலக ஆணைக்குழுவுக்கு கொடுத்துவிட்டு மீதியுள்ள தொகை எங்கே என்கின்ற விவரம் தெரியவில்லை. மாநகராட்சியிலே ஏறத்தாழ ஆண்டுக்கு 30 கோடி ரூபாய் கோவை மாநகராட்சியிலே நூலக வரியாக பெறப்படுகிறது. அந்த வரியிலே மாநகராட்சிக்கென ஒரு நூலகம் கூட கட்டவில்லை. இன்னைக்கு பொதுப்பணித்துறையினுடைய மதிப்பீடு பிரகாரம் ஒரு வார்டுக்கு ஒரு நூலகம் அமைத்தாலும் கூட 15 லட்சம் ரூபா, 30 கோடி இருந்ததுன்னா ஒரு வார்டுக்கு 2 நூலகங்கள் அமைக்க முடியும். ஆனால் கோவை மாநகராட்சியிலே இப்போ இருக்கக்கூடிய நிர்வாகம் அதை செய்யவில்லை. கடந்த 10 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 10-15 ஆண்டுகளிலே ஏறத்தாழ மாநகராட்சியினுடைய நூலக வரி ஏறத்தாழ ஒரு 150, 200, 250, 300 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்யப்பட்டு அந்த பணத்துக்கு கோவை மாநகராட்சியிலே ஒரு நூலகம் கூட ஏற்படுத்தப்படவில்லை. அதேபோல் பள்ளி கல்லூரிகளிலே ஒரு நூலகம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் ஏற்படுத்தவில்லை. அந்த பணம் நூலக ஆணைக்குழுவுக்கு செல்லவில்லை. என்ன ஆகி கொண்டிருக்கிறது என்பதை தெரியவில்லை. இதை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நூலக வரியை குறைக்க வேண்டும். இருக்கக்கூடிய பணத்தில் மாநகராட்சி பள்ளிகளிலே ஒவ்வொரு பள்ளியிலும் நூலகம் அமைக்க இந்த நிதியை பயன்படுத்த வேண்டும், நூலக நிதியை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு, கோரிக்கை. இன்னைக்கு மாநகரத்திலே ஏராளமான வரிகள் 300% வரை வரி உயர்த்தப்பட்டுகிறது. இதற்கிடையிலே 7% நூலக வரி. இதையெல்லாம் குறைத்தால் மக்களுக்கு பளு குறையும். மாநகராட்சிக்கு கடந்த 4 ஆண்டுகளிலே செலுத்தப்பட்ட நூலக வரி எவ்வளவு? 83 கோடியே 55 லட்சம். அதை நூலக ஆணைக்குழுவுக்கு எவ்வளவு செலுத்தினீர்கள்? 19 கோடி. 63 கோடி 55 லட்சம் ரூபாய் எங்கே என்று கேட்கிறேன். அதற்கு மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் உரிய பதில் இல்லை. மாநகராட்சியிலே இருக்கக்கூடிய நூலகங்கள் மாவட்ட நூலக ஆணைக்குழுவால் பராமரிக்கப்படுகிறது. எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லாமல் நூலகம் ஒரு களையிழந்து காணப்படுகிறது கோவை மாநகர பகுதியிலே. அதற்குண்டான புத்தகங்கள் இல்லை, அதற்குண்டான படிப்புக்கு உண்டான சூழ்நிலை வாய்ப்புகள் இல்லை. இப்படிப்பட்ட குறைபாடோடு தான் கோவை மாவட்ட முழுவதும், கோவை மாநகரம் முழுவதும் நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு 70-80க்கு குறைவான நூலகம்தான் இருக்கிறது 100 வட்டங்களில் சேர்ந்து. குறிப்பாக நான் சார்ந்த வட்டத்திலே ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தேன். இதுவரை மாநகராட்சிக்கு சொந்தமான ஏராளமான பொது ஒதுக்கீடு இடங்கள், நூலகத்துக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள் உள்ளது. ஒரு இடத்துலையும் கூட அமைக்கப்படவில்லை. இந்த வட்டத்தை மட்டுமல்ல, 100 வட்டங்களுக்கும் தலா 2 நூலகங்கள் அமைத்தாலும் கூட ஓராண்டினுடைய நிதிதான் இதுக்கு செலவாகும். அப்படிப்பட்ட முயற்சியை மாநகராட்சி நிர்வாகமும் அரசாங்கமும் நூலக ஆணைக்குழுவும் செய்ய வேண்டும். இன்றைக்கி பொதுமக்கள் வந்து உட்கார்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல முறையிலே பொதுப்பணித்துறையினுடைய ஆலோசனையின் பேரில் அமைத்து கொடுத்தால் பொதுமக்கள் நூலகத்தை பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள், மாணவ சமுதாயம் எல்லாம் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இருக்கும்.